வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை பயமுறுத்தி கொண்டு இருந்தாலும் அந்த பயத்தையும் தாண்டி என் நினைவுகள் உன்னை துணிச்சலோடு ஒவ்வொரு சவால்களையும் எதிர்கொண்டு வெல்ல உதவி செய்யும். எத்தனையோ கஷ்டங்களை அனுதினமும் சந்தித்தாலும் உன்னால் முடியும், அத்தனையிலிருந்தும் வெளிவர முடியும் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். உயரத்தில் வைத்து உன் வாழ்க்கையை அழகு பார்க்க வேண்டும் என்று உனக்கு உறுதுணையாக ஒவ்வொரு விஷயத்திலும் நான் துணை நிற்கின்றேன். உன் மனதின் கேள்விகளுக்கு இறைவன் அவ்வப்பொழுது பதில் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றான். ஒவ்வொரு நாளும் என் நினைவோடே எழுந்து என் நினைவோடே ஒவ்வொரு செயலையும் நீ செய்யும் பட்சத்தில் உன் மனவேதனைகள் அத்தனையும் குறையக்கூடிய நிகழ்வுகள் தானாக நடக்கும். என்னுடைய நினைவுகள் உன் கஷ்டத்தை போக்கக்கூடியது. மனதிற்கு பாரத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நினைப்பதை முதலில் விடு. அதுதான் கடினமாக உணர்கின்றாய். அதை மறக்க முடியாமல் தான் தவியாய் தவிக்கின்றாய். அந்த தவிப்பு தான் உன் முன்னேற்றத்திற்கு தடையாகவும் இருக்கின்றது. எதை முதலில் செய்ய வேண்டுமோ அதை செய்ய முடியாமல் ஒரு தவிப்பும் ஏக்கமும் உனக்குள் இருக்கின்றது. இனிமேல் அந்த தவிப்பும் ஏக்கமும் தீரக்கூடிய வகையில் வேறொரு நிகழ்வின் மூலமாக உன் வாழ்க்கை நல்ல மாற்றத்தை காணும். படர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு எல்லை இல்லையா என்று கேட்கின்ற இதோ எல்லையில்லா மகிழ்ச்சியை கொடுத்து அந்த படரும் பிரச்சனையை அடக்க நான் வந்து விட்டேன். ஓயாமல் உன்னை போட்டு ஆட்டி படைக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவை நான் கொடுப்பேன். மனதிற்குள் அழும் நீ இனி வெளிப்படையாக சிரிக்கும் அளவிற்கு நல்ல முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். மெய் மறந்து தீவிரமாக உன் பிரச்சனையை சிந்திக்கும் பொழுது அந்த இடத்தில் என்னை நீ நினைக்கும் பட்சத்தில் அத்தனை துன்பங்களும் முடிவுக்கு வரும். உன் வாழ்க்கையை வண்ணமயமாக்க, புதுப்பித்து தர, அழகாக வடிவமைக்க உன் சாயி நான் இருக்கின்றேன். நடந்ததும் நடப்பதும் இனி நடக்கப் போவதும் எல்லாமே என் அருளால் என்கின்ற எண்ணம் உன் நினைவில் இருந்தால் எந்த கஷ்டமும் பெரிதாக தெரியாது. நடக்கும் அத்தனையும் என் அருளால் என்கின்ற நினைவு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும். தீர்வு எங்கே என்று தேடாமல் உன் பிரச்சனையை என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ அமைதியை தேடு. அமைதியாக நீ இருந்தால், மௌனத்தை நீ கடைபிடித்தால் ஆர்ப்பாட்டம் இல்லாத வாழ்க்கை உனக்கு பரிசாக கிடைக்கும். ஒரு சில மனிதர்கள் உன்னை நேருக்கு நேராகவே வசைப்பாடுகின்றார்கள். அவர்களை எதிர்த்து பேச முடியாமல் நீ கைதி போல அந்த அந்த இடத்தில் நிற்கின்றாய். எந்த ஒரு பயமும் இல்லாமல் வெளிப்படையாக புன்னகையை செய்துவிட்டு நகர்ந்து வா. வார்த்தைகளால் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. உன்னுடைய புன்னகை அவர்களுக்கு பதிலடியாக இருக்கட்டும்.
உன்னை எதுவும் செய்ய முடியாது என்கின்ற அளவிற்கு பலம் நிறைந்தவனாக நீ மௌனத்தால் மாறிவிடு. மௌனத்தை காட்டிலும் பலம் சக்தி வேறு எதற்கும் கிடையாது. அமைதிதான் அனைத்திற்கும் அருமருந்து. அவர்களையும் மன்னித்துவிடு. உன் மனவேதனையை நீ குறைத்து கொள்வதற்காக உனக்காக ஒரு சில விஷயங்களை நீ கடைபிடித்தாக வேண்டும். உன்னுடைய சூழ்நிலைகளை சமாளிக்க பொறுமையாக நீ இருப்பது என்பது அவசியம். பொறுமையை கடைபிடித்தவன் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் இல்லை. தலைமுறை தலைமுறைக்கும் நல்லதை நான் உனக்கு செய்வேன்.